2026 ஆங்கில புத்தாண்டு துவக்கத்திலே ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் குரு பெயர்ச்சி ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிகளில் குரு உச்சமடைகிற ராசினா கடகம் தான். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலேயே ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால், இன்ட்ரோடே பண்ண சார் கிராஃப் இப்படி ஏறும், நான் சொன்னா ஏறும் அப்படின்னு. அப்புறம் ஐயோ என்னங்க எல்லாம் இறங்கிருச்சு, போட்ட காசெல்லாம் போச்சு, அந்த நிலைமையெல்லாம் மாறும். தங்கமா நான் குருஜி போகிற போக்கில் தங்கம் வாங்குறாங்க நம்மள தங்கம் இல்லை.
தங்கத்தோட விலையே எங்கேயோ போயிட்டு இருக்கு.
ஆனால் உண்மை என்னன்னா டைரெக்டாக தங்கம் தான் வாங்க முடியாது, தங்கத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணலாம். 10ஆம் இடத்தை சனி பகவான் என்னத்துல பெரும்புகழை தருகிறார்.
பெரும்புகழ்,
பெரும்புகழ் பிராண்ட் ஆகிறார். புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயர் அப்படிங்கிற மாதிரி சனி அருள் பெற்றால் மட்டும்தான் அரசியலில் ஜெயிக்க முடியும்.
ஃபயர்.
சனி அருள் பெற்றாதான் பொது வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சனி அருள் பெற்றாதான் பிராண்ட் ஆகும். நீங்கள் உலகறியப்படுறீங்க, பிரபலம்னா நீங்கள் சனி அருள் பெற்றவர்னு அர்த்தம். கட்டெடுத்து ஒரு கட்டு ரப்பர் பேண்டை பிரிக்கணும், அந்த கட்டில் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்த்து வைக்கணும், உள்ளே வைக்கணும், திரும்ப கட்டெடுத்து பிரிக்கணும், உள்ளே வைக்கணும். வேறு எந்த வேலையும் இல்லை.
ஆசையை தூண்டி விட்டீங்களே இப்படி.
உண்மை என்ன, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது.
ஆகா. The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ramji பரமஹம்சர் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
2025 ஓரளவுக்கு சுமூகமாக முடிய போகுது. இந்த 2026 இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், அந்த பலன்கள் எப்படி இருக்கும்னு 12 ராசிக்காரர்களும் விழி மீது விழி வைத்து காத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் உங்களோட வார்த்தைகள்லேருந்து நீங்கள் ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் போகலாம் உள்ளார.
அனைவருக்கும் வணக்கம். 2026 ஆங்கில புத்தாண்டு, அதாவது இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலே ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் குரு பெயர்ச்சி இந்த வருடம். அதுதான் இந்த வருடத்துடைய ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, 12 ராசிகளில் குரு உச்சமடைகிற ராசினா கடகம் தான். குரு பகவான் இந்த கடக ராசியிலே உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுன்றது என்னன்னா, குரு வந்து ரொம்ப அதிமங்கள யோகங்களை தருகிறார். அளவு கடந்த அளப்பரிய பலன்களை தரக்கூடியது இந்த குருமங்கள யோகம், இந்த குரு சந்திர யோகம். இந்த சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் உச்சம் பெறுகிறார். ஸோ அப்போது இந்த கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நடக்கின்ற வருடம் இந்த வருடம் தான். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருகிறார். வருகின்ற குரு பகவான் எதை தருகிறார் அப்படிங்கிறது கேள்வி. குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்ற இந்த ஒரு செய்தியே போதும் அனைவருக்குமான ஒரு நற்பலன்களுக்கான ஒரு விஷயம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி. அதே மாதிரி இந்த வருடத்தின் எண்டில் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி ராகு பகவான் கும்பத்திலிருந்து மகரத்துக்கும், கேது வந்து சிம்மத்திலிருந்து கடகத்திற்கும் டிராவல் ஆகிறாங்க. மற்றபடி இந்த வருஷத்தில் முக்கியமாக வேறு எந்த பயிற்சிகளும் இல்லை. ஏன்னா 2025 ஃபுல்லாக நிறைய பயிற்சிகள் வந்து யார் பெயர்றாங்கன்னே தெரியாமல் இதில் நடுவில் 2-3 வக்கரம் வேறு, அதிச்சாரம் வேறு, அது வேறு இது வேறேன்னு போட்டு நிறைய குழப்பி விடுது. இந்த வருஷம் க்ளீனாக இருக்குது.
இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது தொடக்கம்?
மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலேயே ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால் 4ஆம் இடத்துல குரு பகவான் வருகிறார். அது ஜூன் மாதத்திற்கு முன்னாடி பின்னாடின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஜூன் மாதத்திற்கு முன்னாடி வந்து குரு பகவான் 12 குடைவர் 3இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று இந்த மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் நிறைய யோகங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளி தந்தார். என்னதான் அதிர்ஷ்டம் வந்தாலும் சரி சார், எனக்கு வந்து ப்ரொமோஷன் வரலையே என்று வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு ப்ரொமோஷனுக்கான ஆயத்த பணிகளை செய்கிறார். அண்ட் ஆல்சோ வீடு மாடு மனைன்னு சொல்லுவாங்க. அப்போது உங்களுக்கு வந்து கார் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, முக்கியமாக லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, இவர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய பொன்னான பெயர்ச்சியாலே அதெல்லாம் பரிபூர்ணமாக சித்திக்க போகுது. முக்கியமான விஷயமாக மேஷராசிக்காரங்க பயப்படுறதே என்ன அப்படின்னா ஏழரை சனி. 12ஆம் இடத்துல ஏழரை சனி 12ஆம் இடத்துல இருக்கார். என்னென்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே. ஏழரை சனி பொதுவாகவே இந்த வருடம் ஒன்றும் பெருசாக இவங்களை ஒன்றும் பண்ணாது. இவங்க வாங்கிட்டு வந்த வரமோ என்னமோ தெரில. சனி வந்த ஒரு 8 மாதமும் வக்கரமாயிட்டார். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 12க்கு வந்தாருன்னு தான் பேர். வக்கரமாகி 2025 ஃபுல்லாக நல்லதுதான் பண்ணார். 2026 வந்திருக்கார். வந்த உடனே ஒரு 6 மாதம், இந்த ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் சனிக்கிட்ட கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் போதும். என்ன கேட்டுற போகிறாரு? 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதிகமாக பேசாதீங்க யார்கிட்டையும், தேவையில்லாத ரகசியங்களை யார்கிட்டையும், யாரோட ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்க. சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்த்து புதுசாக ஏதாவது வேலைக்கு அனுப்பிச்சாருன்னா கம்முன்னு போங்க. டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆனால் ப்ரொடக்ஷன்லேருந்து குவாலிட்டி போகணும், குவாலிட்டிலேருந்து சேல்ஸ் போகணும்னு சொன்னால் சரிங்க சனி சார், thank you சார்னு மாறிடுங்க போன்ற விஷயங்கள்லாம். அடுத்து சனி 9ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த கிராஃபு, நான் ஒரு குறி வச்சா சொல்லுவாங்கல்ல, ஏற தப்பாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கும்போது இன்ட்ரோடே பண்ணேன் சார், கிராஃப் இப்படி ஏறும், நான் சொன்னால் ஏறும் அப்படின்னு.
எற தப்பாது.
அப்புறம் இப்போ ஐயோ என்னங்க எல்லாம் இறங்கிருச்சு, போட்ட காசெல்லாம் போச்சு, அந்த நிலைமையெல்லாம் மாறும். இந்த சனி பகவான் 9 பார்த்து சரி பண்ணுவார். இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆஃப்டர் this June சனி பகவானை குரு பார்க்கிறார். அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக முதல்ல 8 பார்த்துடுறாரு. 8ங்கிறது என்ன? உங்களுடைய சொத்து, அசட்ஸு, ஆயுள் பாவம், இதெல்லாம் அதை பார்த்துடுறார். அடுத்து 10 பார்த்துடுறார். அடுத்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்குறார். சனியை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சனி நார்மல் சனியாக மாறிடுறார். பேட் சனி குட் சனியாக மாறிடுறார்.
ம்.
ஸோ அப்போ சனி பகவானுடைய அருளாசி கிடைக்கிறது 12ஆம் இடத்துல. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடமும் சனி பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அடுத்த ஒரு வருடம்தான், எப்படியும் 2027 ஜூன் வரைக்கும் இந்த வண்டி ஓடும் அப்படியே. அதுக்கப்புறம் சனியே மாறிடுவார். எங்கே மேசத்துக்கு வருவார், மேசத்துலேருந்து நீச்சமாயிடுவார்.
ம்.
ஸோ ஆக மொத்தம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக சேஃப்டி பண்ணி அழகாக குரு பகவான் ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு. காரு, வீடு, வண்டி, வாகனம், உயர் கல்வி, வெளிநாட்டில் படிப்பு போன்றவையெல்லாம் கிடைக்க போகுது. சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து குரு பகவானுடைய ஆட்சி நடக்கின்ற பொன்னான வருடமாக இந்த வருடம் இருக்கும்.
அடுத்ததா இந்த வருடம் நீங்கள் வந்து மிகவும் எல்லா ஜோதிடர்களும் முக்கியமாக நீங்களும் வந்து சொன்னது ரிஷபத்துக்கு வந்து ஹாகா ஓகோன்னு இருக்கும்னு. வருடம் முடிய பொழுது 2026 புத்தாண்டு ரிஷபத்துக்கு எப்படி அமைய போகுது?
ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்தபோது ரெண்டாம் இடத்து குரு உங்களுக்கு நிறைய லாபங்களை தந்துட்டே இருந்தார். அதாவது பணவரவை தந்துட்டே இருந்தார். புதிய புதிய வெற்றி முயற்சிகளில் வெற்றி, புதிய புதிய முன்னெடுப்புகள், இதெல்லாம் குரு பகவான் தந்தது உண்மைதான். ஆனால் பிரச்சனை என்னன்னா, இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல பணத்தை கொடுத்துட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெற்றுட்டார். இவர் வக்கரம் பெற்று வந்த பணமெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டே இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் ஒரு கடை ஆரம்பிச்சிருப்பாங்க, ரெண்டாவது கடை மூணாவது கடை வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் அதில் போட்டு 3 கடையும் போட்டு குழப்பி எதுவுமே ரொட்டேஷன் ஆகாமல் நின்று போயிருக்கும். இதெல்லாம் என்னென்னா சனியினுடைய வக்கரனால. இப்போ இந்த குரு பகவான் பயிற்சி அடையும் பொழுது ஆஃப்டர் this June ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் மூன்றிலே வந்து மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். எட்டுக்குடைய குரு மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். விபரீத ராஜயோகம் பெற்ற குரு பகவான் தங்கத்தை அள்ளித்தரார். தங்கமா இப்போ என்ன குருஜி போகிற போக்கில் தங்கம் வாங்குறாங்க, நம்மள தங்கெல்லாம் வாங்க முடியுமா இப்போ என்று நீங்கள் நினைக்கலாம்.
தங்கத்தோட விலையே எங்கேயோ போயிட்டு இருக்கு.
ஆனால் உண்மை என்னென்னா, தங்கத்தில் டைரெக்டாக தங்கம் தான் வாங்க முடியாது. தங்கத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், தங்கம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாம்.
ம்.
தங்கம் மூலம் பூசுகிறவங்க அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்களே. தங்கம் மாதிரியே தங்கம் கொஞ்சம் கலந்து ரோல்டு கோல்டு பண்ணி கவரிங் பண்ணுறவங்க, தங்கத்தை தொட்டு பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சமாக ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட MBA படிச்சா இருக்காங்க, BBA படிச்சிருக்காங்க, இந்த சேரிட் அக்கௌண்டண்ட்டாக இருக்காங்க, அல்லது வந்து பேங்கிங்கில் இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயம் பணத்தை ரோலிங் பண்ணுற ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான வருடம்.
ம்.
மூன்றாம் இடத்துல சனி பகவான் குரு பகவான் விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது ஐந்தாம் பார்வையாக 7 பார்க்குறார். முதல் விஷயமா ரிஷபராசிக்காரர்கள் ஃபாரின் போக போகிறாங்க, ரிஷபராசிக்காரர் கல்யாணம் ஆக போகுது, ரிஷபராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்க போகுது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டத்தை பார்த்துறார். முக்கியமாக அகலக்கால் வச்சிங்களே இந்த சனி 11 உட்காந்து அதை குரு பார்த்து சரி பண்ணிடுறார்.
ம்.
அப்போது தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், நான் பண்ண தப்பை சரி பண்ணிடுறார் குரு பகவான். அதை பார்த்து அதை சூப்பர்பான அட்டம்ப்ட்டு, எப்படி தான் அப்படி யோசிச்சிங்க அப்படின்றவாங்க. நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டேன் வருத்தப்பட்ட ஒரு விஷயம் அது சூப்பர் அட்டம்ப்டாக மாறிடும்.
நமக்கே தெரியாம.
நமக்கே தெரியாமல் இதை பண்ணிட்டீங்க. ஒரு கேமரா தண்டத்துக்கு வாங்கினீங்க, சும்மா தான் இருக்குது அந்த கேமரான்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஆர்டர் ஆர்டராக புக்கிங்காக வந்து ஒரே பிஸி ஆயிடுச்சு.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சு தான் நீ வாங்கியிருக்கல அப்படின்னு மற்றவங்களாம் சொல்லுவாங்க. நீங்கள் உடனே அப்படி மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது. ஆமாம், பிஸ்னஸோட ஃபோர்காஸ்டிங்லாம் எனக்கு தண்ணிப்பட்ட பாடு அப்படிம்பீங்க. தெரியாமல் தான் பண்ணீங்க. அதுதான், நம்ம தப்பே பண்ணாலும் நல்ல நேரம் வந்து அதை ரைட்டாக மாற்றிடும்.
ம்.
நீங்கள் ரைட்டே பண்ணாலும் கெட்ட நேரம் வந்து அதை தப்பாக மாற்றிடும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னான காலம் 2026. நீங்கள் இதுவரை இழந்த பணமெல்லாம் ப்ராஃபிட்டாக வரப்போகுது.
அடுத்ததா மிதுன ராசிக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த 2026 முக்கியமாக 10லே சனி வந்தால், 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடத்து சனி பகவான் இடத்துல பெரும்புகழை தருகிறார்.
ம்.
சாதாரண புகழ்லாம் கிடையாது, பெரும்புகழ்.
பெரும்புகழ். ம்.
பிராண்ட் ஆக்குறார். பிராண்ட் புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயர் அப்படிங்கிற மாதிரி.
ஃபயர்.
சார் உங்கள் கடை பேர்? என் பேர் வேணி ஆப்பக்கடை. வேணி ஆப் சூப்பராக இருக்கே, அருமையான கடை. அது தோசை கடை, இட்லி கடைக்கு அப்புறம் நாங்கள் புதுசாக இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கோம். பரவாயில்ல, உங்கள் பிராண்ட் ஆயிடுச்சு, வேணி பிராண்ட் ஆயிடுச்சு. நண்பர்களே, நாம் நினைத்து கொள்கிறோம் நம்ம இதெல்லாம் ஒரு பேரா, இதெல்லாம் வந்து எப்படி பிராண்ட் ஆகும், எவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் ஜாம்பவான்லாம் இருக்காங்க, நம்மளால அவங்க கூட சண்டை போட முடியுமா? அந்த எல்லா ஜாம்பவானுமே சனியினுடைய அருள் பெற்றவங்க தான்.
ம்.
சனி அருள் பெற்றால் மட்டும்தான் அரசியலில் ஜெயிக்க முடியும். சனி அருள் பெற்றால் தான் பொது வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சனி அருள் பெற்றால் தான் பிராண்ட் ஆக முடியும். நீங்கள் உலகறியப்படுறீங்க, பிரபலம்னா நீங்கள் சனி அருள் பெற்றவர்னு அர்த்தம். அப்போ சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வெகு பிரபலத்தை தரார், பிரபலம்.
ம்.
அடுத்ததாக சனி 10ஆம் இடத்திலிருந்து இது இத்தனை நாள் ஏன் அப்போ நடக்கலை? ஏன்னா அவர் தான் வக்கரமாக இருந்தார்.
ம். வக்ர சனி.
வக்கரமாக இருந்தார். இப்போ ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து பெரும்புகழை தருகிறார். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இன்னும் நிறையா பண்ணுறார்.
ம்.
ஜூன் மாதம் முன்னாடி வரைக்கும் சனி பகவான் பயங்கரமாக பண்ணுவார். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இன்னும் பயங்கரமாக பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மாதிரி ஒரு ஏற்றமான வருடம் எதுவுமே கிடையாது.
ம்.
காரணம், சனிவர் குரு பகவான் உடம்புல உட்காந்து 5 7 9 பார்த்துட்டு இருந்தார். இப்போது ஆஃப்டர் this June குரு பகவான் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று பணத்தை கொட்ட ஆரம்பிச்சார். அப்படி
ம். வச்சுக்கப்பா அப்படின்னு.
வச்சுக்க, கொட்டு வச்சுக்கோ, கடன்லாம் அடைச்சிரு, வச்சுக்கோ, ஜாலியாரு. ஏன்னா குரு ஃபஸ்ட்டு பார்க்குறதே 6ஆம் இடத்தை தான் பார்க்குறார், 5ஆம் பார்வையா. 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம். கடனில் இருந்தவங்க எல்லாம் கடன் அடைச்சிருவாங்க.
ம்.
கல்லீரல் ப்ராப்ளம் வந்தவங்களுக்குலாம் கல்லீரல் சரி. கல்லீரலின் கடவுள் குரு பகவான், கல்லீரலின் கடவுள்னு பேர்.
ம்.
அவர் பார்த்தா லிவர் சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமும் போயிடும். அதான் குரு பகவானுடைய ஒரு பவர். அதே மாதிரி 6ஆம் இடம் என்பது தங்க அடமானம் வச்சவங்களாம் நகையை மீட்டுருவாங்க. ப்ளஸ் 8 பார்க்குறார், தன புதுசாக சொத்து அசையா சொத்துக்கள். ப்ளஸ் 10 பார்க்குறார். 10ல் நான் சொன்ன பாருங்க, சனி பகவான் 10ல் இருந்தார். இந்த 10 பார்த்து இன்னும் பயங்கர ரீச், எங்கே பார்த்தாலும் உங்கள் பேர் தான், உங்கள் கம்பெனி பேர் தான் உலகமே பேசுது. இதெல்லாத்தையும் இந்த குரு பகவான் உண்டாக்குவார்.
ம்.
குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் இது அத்தனை நடக்கும். ஸோ இந்த 2026 மிதுனராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு வேலை தான், கட்டெடுத்து ஒரு கட்டு ரப்பர் பேண்டை பிரிக்கணும், அந்த கட்டில் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்த்து வைக்கணும், உள்ளே வைக்கணும், திரும்ப கட்டெடுத்து பிரிக்கணும், உள்ளது. வேறு எந்த வேலையும் இல்லை.
ஆசையை தூண்டி விட்டீங்களே இப்படி.
பத்த வச்சுட்டியே பரட்டங்கிற மாதிரி இதெல்லாம் நடக்குமா நினைச்சேன்னு.
வேணா பாருங்க, மிதுனராசிக்காரங்க ஆனந்தமாக இருக்க போறீங்க. இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில கஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு. ஆனால் இந்த வருடம் ஃபுல்லாக பணத்தை என்ற வேலை மட்டும்தான் உங்களுக்கு.
ஓகே, அடுத்ததா கடக ராசிக்கு எப்படி இருக்க போகிறது 2026 புத்தாண்டு?
2026 கடகராசிக்காரர்களுக்கு சார், நீங்கள் 2025 ஹரியோட சேர்ந்து கடகராசிக்கு நிறையா சொன்னீங்க. நீங்கள் கேட்குறது என் காதில் விழுது. அப்போ கடகராசி நிலைமை வேற. ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ கடகராசி நிலைமை வேறு. அந்த கபிலன் மாதிரி தான், நான் என்னை சரிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வரார். போய் சொன்னா நான் யாருன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்கள் அந்த கபிலன் மாதிரி ஒரு புதுசாக எந்திரிச்சு வந்திருக்கீங்க.
ஒரு ஸ்ட்ராங்கா.
ஃபைட்டர். ஸோ அப்போ நீ ஏ ஓலி, நீ தான் வழி. அப்போது கடகராசிக்காரர்கள்லாம் என்ன ஆச்சுன்னா ஒரு பாக்ஸிங் வந்துருக்கீங்க. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த கடகராசிக்காரர்களுக்கு ராசியில் குரு பகவான் இருக்கிறார். 5, 7, 9 பார்க்குறார் 2026. இந்த ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் 12ஆம் இடத்துல குரு, ஜூனுக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் குரு, அவ்வளோதான் வித்தியாசம். அதுவும் உச்சம் பெற்ற குரு, வீரபாண்டிய குரு உங்கள் உடம்புல தான் உச்சம் பெறுறார். 12ஆம் இடத்துல அவர் வந்து இருக்கும் பொழுது என்ன பலன்களை தந்தார்? சுப விரயங்களை உண்டாக்குறார். என்ன சுப விரயம்? கடகராசிக்காரர்களுக்கு வீட்டு ஃபுல்லாக ஒரு மங்கள சத்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் தந்துட்டு இருந்தார். இப்போது வீடு கட்டாதவங்கெல்லாம் வீடு கட்டுப்பீங்க. பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் கடகராசிக்காரர்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு முனைப்போட ஒரு செயல்பட ஒரு கல் எடுத்து வச்சிருப்பீங்க.
ம்.
வீடு கட்டுறதுக்கு ஒரு காலடி எடுத்து வச்சிருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வச்சிருப்பீங்க. பில்டரை பார்த்துருப்பீங்க, பேசியிருப்பீங்க, லேஅவுட் வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து குரு பகவான் எதை தராருன்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்தை பார்த்தார். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தை பார்த்தார், ப்ளஸ் 9ஆம் இடத்தை பார்த்தார். இந்த அஷ்டம சனி கடகராசிக்காரர்களை படுத்த கஷ்டம் 1 2 கிடையாது. இந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே மாட்டின துணி மாரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி உள்ளே போட்டு சுற்றிட்டே இருக்கான். ஏன்டா இப்படி நிறுத்துங்கப்பா, அது உங்களை காய வைக்கிறதுக்காக தான் உங்களை சுற்றி நானே காஞ்சிக்கிறேன்டா. அந்த மாதிரி கடகராசிக்காரர்களை போட்டு பெண்ட் எடுக்காத அந்த மாதிரி அப்படி சனி பகவான் பாடாப்படுத்தினார். இப்போ அந்த சனியை குரு பார்த்து அப்படி விளையாண்டுட்டு இருக்க குழந்தைய அப்படி அம்மா அப்படி பார்ப்பாளா, அப்படி பார்த்து என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி இப்போ குரு பகவான் அப்படி சனியை பார்க்குறாரு. என்ன அஷ்டம சனியாம்ல நீ? இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் கடகராசிக்காரங்க இனிமேல் நான் நல்லது மட்டும் தான் பண்ண போகிறேன்
அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவார்.
அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுவாங்க. அப்போது அந்த 9ஆம் இடத்து சனி பகவான் நன்மைகளை தர ஆரம்பிக்கிறார். ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஆஃப்டர் this June என்ன ஆகும்னா, ராசியிலே குரு பகவான் வரார், 5 7 9 பார்க்க போகிறார். அப்போ என்ன ஆகும்? குழந்தைய பார்க்குறார், திருமணத்தை பார்க்குறார், பாக்கி அதிர்ஷ்டத்தை பார்க்குறார். குழந்தை, அதிர்ஷ்டம், திருமணம் எல்லாத்தையும் பார்த்துறாரு. பொன்னான ஒரு நல்ல நேரம்னா அது இந்த நேரம் தான்.
ம்.
குழந்தை பிறக்கும் போது ஐவிஎஃப் பண்ண சார், ஐவிஎஃப் பண்ண சார், போகாத இடம் கிடையாது, பார்க்காத டாக்டர் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது. குழந்தை மட்டும் வயிற்றுல வர மாட்டேங்குது சார். இட்ஸி கூட பண்ணி பார்த்துட்டோம். கவலையப்படாதீங்க, குரு பகவான் புத்திரகாரகன், அவரே உச்சம் பெற்று உடம்புல உட்காந்துருக்கார், கன்ஃபார்மாக குழந்தை கொடுத்துருவார்.
Okay sir.
அவர் 7ஐ பார்த்து திருமண யோகத்தை சரி பண்ணி கொடுத்துட்றாரு, 9ஐ பார்த்து பாக்கியத்தை கொடுத்துறா. அப்போது கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வருடம். ஆனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராசியில் குரு உட்காந்தா உடம்பை கெடுப்பார்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. ராசியில் குரு உட்காந்துருக்கும் போது, அவர் வேற உச்சம் பெற்ற குருவாக இருக்கும்போது, குரு கல்லீரலின் கடவுள் என்பதால் யாருக்காவது ஏதாவது ஒரு தீய பழக்கங்கள்லாம் இருந்ததுனால் கல்லீரல் அது கடகராசிக்காரர்கள் அதுக்குரிய விலையை தந்தே ஆகணும். அது மிக மோசமான ஒரு விளைவுகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ராசியில் குரு இருக்கும்போது ஹெல்த் கான்சியஸ் ரொம்ப முக்கியம். முக்கியமாக லிவருக்கு பிடிக்காத எதையும் சாப்பிடக்கூடாது.
Okay sir. கடைசியில் வச்சிங்க பாருங்க ஒரு இக்கு, அதுதான் அவங்களுக்கெல்லாம் ஒரு பக்கு. அடுத்ததா
நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஆனால் பார்ட்டி மட்டும் பண்ணாதீங்க.
Okay sir. அடுத்ததா இந்த ஆண்டு ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு நபராக மாறின சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி சார் இருக்கும் சொல்லுங்களேன்.
நீங்கள் உங்கள் ஹரி ஸ்டைலில் சொன்னால் சிம்ம ராசிரா அப்படி சொல்லுவார்.
அதான் சார், அந்த சிம்ம ராசிக்கு தான் கேட்குறேன்.
அந்த மாதிரி ஆமாம், அப்படி தான் இருந்தேன் சார் ஒரு காலத்தில் சார். என்ன சார் பண்ண, கும்பெல்லாம் உடச்சி விட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னைக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்தாரோ அன்னைக்கு பிடிச்சது சார் பிரச்சனை. அது மாதிரி இப்போ 11ஆம் இடத்துல இருக்கிறார் சிம்மத்துக்கு. அவர் வந்து ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கார். 8 குடையவன் 11இல் இருந்து லாபத்தையே தரமாட்டார் சார். அந்த பொருள் சொல்லுவாங்கள்ல, தெங்காய் 8 ரூபாய், தெங்காய் 6 ரூபாய், தெங்காய் 5 ரூபாய், ஐயோ போடாடே அப்புறம் எனக்கு என்ன லாபம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ரேட்டில் சொல்கிறேன் 500 ரூபா, 470 ரூபா, இதெல்லாம் ஒரு பிஸ்னஸடா அப்படிங்கிற மாதிரி. சி நமக்கு ஒரு லாபமே கண்ணில் பார்க்க 20 ரூபா 30 ரூபா தான் சார் ஒரு ப்ராடக்ட்டுக்கே கிடைக்குது. இதை உட்காந்து 100 ப்ராடக்ட் இருந்தால் தான் சார் எனக்கு 2000 ரூபாயே கிடைக்குது. இதில் நான் ஸ்டாஃப் சேலரி எப்படி கொடுப்பேன், ஏற்றி எப்படி போடுவேன்? அப்போது நன்றாக சிம்மராசிக்காரர்கள் அன்றாட பொழப்ப நடத்துறதே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா லாபத்தில் போய் கை வச்சுட்டாங்க. நண்பர்களே, உங்களை அழிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு எது குதிர்ந்து பாக்கெட்டுக்கு வருதோ அதில் கை வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தன்னால் என்ன ஆகிடும், நீங்கள் வறுமைக்கு உள்ளாயிடுவீங்க. அப்போ என்ன ஆகும், நான் வேலைக்கு போகிறேன், சம்பளம் வாங்குறேன், சாப்பிட்றேன், வேலைக்கு போவேன், சாப்பிடாம ஸ்கூலுக்கு போகிறவனுக்கு எனக்கு ஒரு வித்தியாசமும் இல்லை சார். அந்த பையனும் ஸ்கூலுக்கு போகிறான், வீட்டுக்கு வரா, நான் வேலைக்கு போகிறேன், வீட்டுக்கு வரேன். நான் ஏதாவது சேமித்து வச்சா தானே சார் நான் அடுத்த படிக்கு போகிறதுக்கு. அந்த சேமிக்கிறது தான் இல்லாமல் போச்சு. இப்போது இந்த ஜூனுக்கு அப்புறம், ஜூனுக்கு முன்னாடி என்ன அஷ்டம சனி.
அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னாங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனினா என்ன அர்த்தம்? அஷ்டம சனி வரும்பொழுது, அதாவது ஒரு மனிதனுக்கு 7.5 சனி 7 வருடம் இருந்து என்னென்ன உயிரெடுப்பாரோ அதை அஷ்டம சனி 2.5 வருஷத்தில் எடுத்துருவார்.
ம்.
சிம்மராசிக்காரர்களுக்கு 2.5 வருஷத்தில் எல்லாத்தையும் பண்ணிடுவார்.
ஃபுல்லா.
அப்போது போட்டு பெண்ட் எடுக்கிறதுங்கிறது இதுதான். நான் ஒன்றுமே பண்ணல சார், என் மேலே ஒரு 27 கேஸை போட்டு விட்ருக்கான் சார், இதெல்லாம் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த அஷ்டம சனி என்ன பண்ணுவார், வர்ற போகிற அங்கே பக்கமாக போகிற பாம்பு வாழை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உங்கள் மேலே போட்டு விடுவார். அது அவன் ஏதாவது என்ன கேட்டானா, ஏன் இப்போ என்ன அவனுக்கு வம்புழுத்து விட்ட, அந்த மாதிரி வர்ற போகிற வம்பெல்லாம் உங்களுக்கு வரும் அஷ்டம சனியால். இப்படிலாம் பாடுபட்ட நீங்கள் ஆஃப்டர் this June குரு பகவான் அந்த அஷ்டம சனியை பார்க்குறாரு, பார்த்து கூல் டவுன் பண்ணிடுறார்.
ம்.
குரு சனியை பார்க்கறதுனால உச்சம் பெற்ற குரு அஷ்டம சனியை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அஷ்டம சனி நார்மல் ஆயிடுறாரு.
ம்.
ஏதோ பொழப்ப பாரு, அவ்வளோதான் விடு, நான் இனிமேல் உன்னை டிஸ்டர்ப் பண்ணலன்ட்டு சனியே ஜென்டில்மேனாக கையெழுத்து போட்டு போயிடுவார். பாடா சந்தோஷம்டா அப்படின்ட்டு அந்த மாதிரி ஆகிடும். இதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் இடத்துல குரு வரும்பொழுது விரயம், இவ்வளவும் நல்லதாக நடந்தாலும் விரயம்தான் பெரிய ப்ராப்ளம். 12ஆம் இடத்து குரு பகவான் என்ன தருவார்னா, தேவையில்லாத விரயம். ஏம்மா என்ன ஃபோன் பண்ணுறாங்க அண்ணே, நம்ம போட்டோ தான் கட் அவுட்டில் போட்டிருக்காங்க, ஒரு 10,000 போய் செஞ்சால் தான் மரியாதை, நான் போய் ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது இதே அவனை யாரா போட சொன்னது, அண்ணே போஸ்டர் ஃபுல்லாக நம்ம பேர் தான் அடிச்சிருக்காங்க, நமக்கு கூட ஒரு மரியாதை இல்லையா, சும்மா இருங்க. நமக்கு சம்மந்தமே இல்லாமல் யார் வீட்டு ஃபங்க்ஷனோ எதுக்குடா என்ன இப்படி பண்ணுறீங்க?
சம்மந்தமே இல்லாம காசு போகும்.
நம்ம பிராண்ட் பண்ணி பிராண்ட் பண்ணி சுப, இதெல்லாம் ஒரு சுப விரயமா? சுப விரயம்னா என்னென்னா, அப்போ பார்த்து நமக்குன்னே நடக்கும். நம்ம அப்போ தான் வந்து தங்கச்சிக்கு குழந்தை பிறக்கும், இந்த பக்கம் என்னடான்னா அண்ணன் இப்போ தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு இப்போ தான் ஒரு பொண்ணு, நீ தான் சேர்த்து வைக்கணும், கல்யாணம் நடத்தி வைக்கணும், எனக்கு வாங்குற சம்பளத்தை வச்சு நீ தான் ஐடியில் இருக்கியப்பா, நான் ஐடியில் வேலைக்கு திறந்து ஒரு தப்பாடா, இந்த வீட்டில் யாருக்கு எது நடந்தாலும் நான் தான் பார்த்துக்கிறேன்.
அது மாரி ஆயிடும்.
அந்த மாதிரி சுப விரயங்களா கெத்தாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நீங்கள் பெரிய ஆம்பளை ஆகிட்டீங்க, பெரிய ஆள் ஆகிட்டீங்க, நீங்கள் தான் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறீங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா எல்லாத்தையும் பார்த்துக்கிறீங்க, அதான் பிரச்சனை. உங்களை பார்த்துக்க உங்களுக்கு நேரம் இருக்காது.
ஓகே.
ஸோ எல்லார் வீட்டில் எது நடந்தாலும் உங்களை தான் வந்து கேட்பாங்க. நீங்கள் ஒரு பேங்க் மாதிரி ஆகிட்டீங்க, உங்கள்கிட்ட சலான் போட்டு காசு வாங்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி ஆகிட்டீங்க. உங்கள் வேலை சம்பாதிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு பேங்க், வருவாங்க, கையெழுத்து போடுவாங்க, சலான் போட்டு காசு வாங்கிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி ஆகிடுவீங்க.
ம்.
அது ஒன்று தான் கொஞ்சம் டஃப்பான இன்பமான ஒரு வழி தான். காரணம் என்னவென்றால் குடும்பத்துக்கு பொறுப்பாக இருப்பீங்க. இதில் என்ன ஒரு இம்சன்னா, 7ஆம் இடத்துல ராகு, அங்கே தான் ஷேட்டை, அங்கே தான் ராகு இங்கே உட்காந்துருக்கான். இல்லற வாழ்க்கை இன்பம் கலத்திரம் அங்கே உட்காந்துருக்கான் பாம்பு. டைவர்ஸ் டைவர்ஸ்னே உங்கள் ஒய்ஃப் சொல்லிகிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் டைவர்ஸ் டைவர்ஸ் டைவர்ஸ். பார்க்குறியா பார்க்குறியா, நான் சொன்னது கேட்க மாட்டேன். அப்போ நீ சாயந்தரம் அந்த கடையில் தான் நான் வேணும்னு கேட்குறேன், நீ இந்த கடையில் வாங்கிட்டு வருவேங்கிற, அப்போ டைவர்ஸ். ஏம்மா இது ஒரு பக்கோடாக்கலாமாம்மா டைவர்ஸ் பண்ணுவேன் அப்படின்னா, ஒன்றுமில்லாததுக்கெல்லாம் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
அந்த மாரி ஆயிடும்.
இந்த 7ஆம் இடத்து ராகு நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், ஆனால் அது அவ்வளோ சீரியஸான ப்ராப்ளம்.
ஓகே.
7ஆம் இடத்து ராகு வரும்போது தான் X X X X X X இதெல்லாம் போடுவேன். நான் ஏற்கனவே ராகுக்கு இது பேச்சு இதை சொன்னேன், அதுக்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டாங்க, அந்த என் பொண்டாட்டி கவிதா யாருன்னு கேட்குறாளான்னு போட்டிருந்தாங்க.
வேறு வழியே கிடையாது. நீங்கள் கன்ஃபார்மாக சிக்குவீங்க. ராகு அடுத்த வருஷம் ஃபுல்லாக இருக்கார் 7ஆம் இடத்துல. அதனால் எதுவும் சேட்டை இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சிம்மராசிக்காரர்கள் போக்குவரத்தாக நீங்கள் செலவு பண்ணுங்க, குடும்பத்தை பார்த்துக்கோங்க, அதான். மற்றபடி வேறு எந்த சேட்டையும் இருக்கக்கூடாது, இருந்தால் மாட்டிப்பீங்க.
அடுத்ததா கன்னி ராசி. 2026 புத்தாண்டு எப்படி இருக்கும்? ஆனால் இந்த ராசிக்கு பேரில் தான்டா கன்னின்னு நீங்கள் பல வாட்டி சொல்லியிருக்கீங்க. அதனால இந்த வருஷம் எப்படி சார் இருக்கும்?
உண்மை என்ன, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது.
ஆகா.
ஏன்னா 2026 இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 10லே குரு. இதை ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு பின்னாடி ரெண்டாக எடுத்துடலாம் நண்பர்களே. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும். நான் யார் தெரியுமா? நான் தான் டெபுட்டி ஜெனரல் மேனேஜர். இருந்துட்டு போங்க, வேலை போயாச்சு, கிளம்புங்க, அவ்வளோதான். குரு பகவான் கோர்ட்டில் 10ல் குரு வந்தால் மன்னிப்பே கிடையாது, யாராக இருந்தாலும் சரி. நான் யார் தெரியுமா? நான் தான் இந்த யூனியன் சங்கத்தோட செயலாளர். சரி, இன்னிலேருந்து இல்லை, அவ்வளோதான். ஸோ கையெழுத்து போட்டுருவார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 10லே குரு வந்தால் பதவி பறிப்போகும். நீங்கள் என்ன பதவியில் இருந்தாலும் அந்த பதவி போயிடும். நான் ஒரு அப்ரண்டிஸாக தான் இருக்கேன், அது போயிடும். இல்லை நான் பெரிய வைஸ் பிரசிடென்ட், அதுவும் போயிடும். நீங்கள் யாரை வேணால் இருந்தீங்க, அது அவருக்கு தேவையில்லாத விஷயம். காரணம் என்னவென்றால் குரு பகவானுடைய 10ஆம் இடத்து பார்வை, 10ஆம் இடத்து வருகை இத்தனை பலன்களை தருகிறது. முக்கியமான விஷயமே என்னவென்றால் இது எப்போ ஜூன் மாதம் வரைக்கும். அப்போ உயிரை காப்பாற்றி கொள்ள வேண்டிய சொல்லுவாங்கல்ல, அப்போது வேலையை காப்பாற்றிக்க வேண்டிய ஒரு வருடங்கள் இது. இந்த ஜூன் மாதம் வரைக்கும் இந்த வேலையை காப்பாற்றிக்க வேண்டிய வருடம். அப்போ பாஸ் ஏதாவது ஒன்று சொல்கிறாருன்னா இந்த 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 சேருடைய எண்டில் அப்படி உட்காந்துருக்கணும். உங்களை அப்படி கூப்பிடும்போது ராம்னு கூப்பிட எஸ்ன்னு போயிடணும், அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் டிலே கிடையாது. அவர்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல பேர் எடுத்து இந்த ஜூன் மாதம் வரைக்கும் உருட்டி ஓட்டிட்டீங்களோ உங்கள் காட்டில் மழை, ஆர் அதர்வைஸ் வேலை போய்டும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி ஆஃப்டர் ஜூன் 11ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார், 4 7 கூடியவர். அப்போது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் தரார். இந்த ஆமாம், விட்டதெல்லாம் பிடிக்கிற நேரம்.
விட்டதெல்லாம் பிடிக்கிற நேரம். ம்.
அண்ட் ஆல்சோ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் காதலை தர வந்தார்.
ஆ.
வந்தவர் வக்கரமாயிட்டார். 2025 oh what a bad time. 7ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் என்ன பண்ணார்? காதலை தான் கொடுக்க வந்தார். வந்தவ 2 நாள் நல்லா பழகினா சார், 3 நாள் சண்டை போட்டு போயிட்டா சார், இதெல்லாம் நடக்கும். அப்போ திரும்ப குரு பகவான் பார்த்து பழைய உறவு திரும்ப கிடைக்கிற மாதிரி, நீங்களும் உங்கள் மனைவியும் திரும்ப பழையபடி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுத்தி தருகிறார். இந்த குரு பகவான் சனியை பார்த்து இதெல்லாம் பண்ணுறார். அடுத்ததாக இந்த ராகு பகவான் என்ன பண்ணுறார்? 6ஆம் இடத்துல இருக்கார். அவர் இந்த டிசம்பரோட 5ஆம் இடத்துக்கு செல்லுகிறார். 6ஆம் இடத்து ராகு. 6ஆம் இடத்து ராகு என்ன பண்ணார்? இந்த எதிரிகள்லாம் உண்டாக்குறார். அது இப்போ சரியான கன்னிராசிக்காரர்களுக்கு 6 மாதம் மட்டும் நீங்கள் தம் கட்டிட்டீங்கன்னா இந்த ஜூனுக்கு அப்புறம் உங்கள் காட்டில் மழை, உங்களுக்கு 11ஆம் இடத்து குரு பகவான் தொழிலில் மாற்றங்களை, முக்கியமாக ஃபாரின் போயிடுவீங்க. முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகிடும். அதான் அப்போ 2026 வாழ்க்கை மாறுகின்ற ஒரு வருடம்.
ஓகே சார், எப்படியோ மாறிடும்ல சார். ரொம்ப சந்தோஷம் சார்.
கண்டிப்பாக மாறிடும். நன்றி,
உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய வார்த்தைகளுக்கும் நன்றி.
நன்றி.